வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சேத்துப்பட்டில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு புனித அன்னாள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளியில் தாளாளர் ரோஸ்லின் மேரி, சேத்துப்பட்டு பேரூராட்சி தலைவர் சுதாமுருகன் தலைமையேற்று தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். ஒலிம்பிக் கொடியை பங்குத்தந்தை விக்டர் இன்பராஜ் ஏற்றி வைத்தார். டாக்டர் ஜெயக்குமார், அருட்சகோதரிகள் நிம்மி அர்ச்சனா, செல்வராணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளியின் முதல்வர் அருட்சகோதரி ஆரோகணமேரி வரவேற்றார். மாணவிகளின் வினோத விளையாட்டு, 100 மீட்டர் ஓட்டம் ஆகியவற்றில் போட்டியிட்டனர். விழிப்புணர்வு நாடகம், கிராமிய நடனம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இப்பள்ளியில் வட்டார அளவிலும் மாவட்ட அளவிலும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சேத்துப்பட்டு பேரூராட்சி தலைவர் சுதாமுருகன், திமுக நகர செயலாளர் ரா. முருகன், பேரூராட்சி மன்ற உறுப்பினர் ஜெயந்தி ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகள் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தனர். விழாவில் பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
வாங்க, உள்ள வாங்க.
மாற்றுவது எப்படி?
கலாச்சாரத்தை மாற்றி அமைச்சிட்டோம். கடலைக்காய், தேங்காய் எல்லாம் கொழுப்பு அதிகமா இருக்குன்னு கொள்ளைய கிளப்பிட்டாங்க. பாரம்பரிய கடலை உருண்டை, பொரி உருண்டை, இஞ்சி மரப்பா.
நிகழ்வில் மாணவிகள் குறிப்பறிந்து உதவி மாமனிதர்களாக வலம் வந்தார்கள்.
கண் பார்வை இல்லாதவர்களுக்கு குறிப்பறிந்து உதவிய போது கடல்.